அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை மாதம் எப்பொழுது வருகின்றது? உங்கள் குடும்பத்திற்கு ராஜயோகம் கிடைக்க, சூரிய பகவானின் அருள் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? மன நிம்மதி கிடைக்க, சந்திர பகவான் அருள் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? பல மடங்கு உங்கள் குடும்பத்திற்கு புண்ணியம் சேர என்ன செய்ய வேண்டும்? இந்த மூன்று ஆலோசனைகளை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு சொந்தங்களே, அட்சய திருதியை நாள் முதல் அற்புதமான வெற்றிவேல் முருகப்பெருமானின் கையில் இருக்கும் தெய்வீக ஆயுதமான வேலின் ஐந்து சூட்சம மந்திரங்களையும் இருபத்தி ஒரு சூட்சம வழிபாட்டுகளையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப்போகின்றேன். வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு. இந்த வகுப்பு அட்சய திருதியை நாளன்று தொடங்குகின்றது. வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேர கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, விளக்கத்தை தருகின்றேன். சித்திரை மாத அமாவாசை எப்பொழுது வருகின்றது? இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை மூன்று நாற்பத்தி ஒன்றுக்கு அமாவாசை திதி தொடங்கி இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று வரை அமாவாசை திதி இருக்கின்றது. எனவே இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்கிறவங்க அன்று காலையிலேயே அந்த தர்ப்பண காரியங்களை முடித்து விடுங்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான விஷயங்களை செய்து முடித்துட்டு சூரிய பகவானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க ஒரு நிறை சொம்பு, ஒரு சொம்புல நிறைவா தண்ணீர் இருக்கணும். நிறை சொம்பு தண்ணீர் உங்க வீட்டில் பூஜை அறையில வைக்கலாம். அல்லது சூரிய பகவானுடைய வெளிச்சம் உங்க வீட்டில் எந்த இடத்துல படுமோ அந்த இடத்துல அந்த நிறை சொம்பு வைத்து பக்கத்திலே ஒரு தீபம் வைத்து ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் வைத்து சூரிய பகவானை மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டால் ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவானின் அருள் இருந்தால் தான் எதுவுமே சாத்தியம். அவ்வாறு வழிபாடு செஞ்சுட்டு அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. பிரசாதமாக வீட்டில் இருக்க எல்லாருக்கும் நீங்கள் கொஞ்சம் கொடுக்கலாம். நல்ல தண்ணீர் வையுங்கள். சந்திர பகவானின் அருள் இருந்தால்தான் உங்களுக்கு மன தைரியமும் மன நிம்மதியும் கிடைக்கும். சந்திர பகவானின் அருள் கிடைக்க சித்திரை அமாவாசை அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயம் சென்று நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து வழிபாடு செய்தால் சந்திர பகவானின் அருள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்கு ஆயிரம் மடங்கு புண்ணியம் சேர, உங்களுக்கும் சரி உங்க அடுத்த தலைமுறைக்கும் புண்ணியம் சேர சித்திரை அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய வேண்டும். குறைந்தது ஒரு மூன்று பேர் அல்லது ஐந்து பேர் அல்லது பதினோரு பேருன்னு உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி சித்திரை அமாவாசை அன்னைக்கு நீங்க அன்னதானம் செஞ்சீங்கன்னா ஆயிரம் மடங்கு புண்ணியம் உங்க குடும்பத்தை சேரும். முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் உணவு தானங்களை மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். அது உங்க அத்தனை பேருக்கு தெரியும். சித்திரை அமாவாசை அன்றும் ஆயிரக்கணக்கான ஆதரவற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் உணவு தானங்கள் நம்ம செய்ய இருக்கிறோம். இந்த அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிறிய பங்களிப்பு செலுத்தும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு ஆயிரம் மடங்கு புண்ணியம் சேரும். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.